உயிர் காக்கும் அனைத்து உழவு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உழவனின் ராஜா. இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல சாம்பல் பூசணி சாகுபடி தொழில்நுட்ப முறைகளை பத்தி தாமோதரன் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் தாமோதரன், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கேன். நீங்க?
சூப்பர். இப்ப நம்ம உழவனின் ராஜா யூடியூப் சேனல்ல சாம்பல் பூசணி கொடி வகை பயிரான சாம்பல் பூசணி அந்த தொழில்நுட்ப முறைகளை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அனைத்து விவசாய நெஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் அக்ரி தாமோதரன் பேச வந்திருக்கேன். இன்னைக்கு வந்து சாம்பல் பூசணி சாகுபடி பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த சாம்பல் பூசணி பற்றி நடவு முதல் அறுவடை வரை இந்த வீடியோ முழுமையில கொண்டு கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ முழுசும் பாருங்க, பயனுள்ளதாக இருக்கும்.
தாமோதரன், இப்ப சாம்பல் பூசணி சாகுபடி தொழில்நுட்ப முறைகளை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நில தேர்வு எப்படி இருக்கணும்
சார்? நல்ல வடிகால் வசதி உள்ள மண்ணாக இருக்கணும் சார் பொதுவாக. அதுவும் இல்லாமல் செம்மண், களிமண், வண்டல் மண் இந்த மூணு வகையான மண் கண்டிப்பாக நல்ல மண். இந்த மண் வந்து பொதுவாக பொலபொலப்பு தன்மையாக இருக்கிற மண்ணாக இருக்கணும். வடிகால் வசதி ரொம்ப முக்கியம். நீர்ப்பாசனத்துக்கு ஏற்றவாறு அந்த மண் அமைப்பு வந்து இருக்கணும். உப்பு நீர் இல்லாமல் மண்ணாக இருக்கணும். நம்ம குடிக்கிற வாட்டர் எப்படி இருக்கோ அந்த மாதிரி அந்த மண்ணாக இருந்தால் ரொம்ப வந்து இந்த பயிர் நல்லா வரும் சார். ரொம்ப நல்லா இருக்கும் இது. அதாவது ஜூலை மாதத்துல வந்து நடவு செய்யலாம், ஜனவரி மாதம் நடவு செய்யலாம். இந்த ரெண்டு பட்டம் தான் நல்ல அதிக மகசூல் தரக்கூடிய பட்டம். ஜனவரி நடலாம், அப்போ ஜூலை வரைக்கும், ஜூலை ஸ்டார்ட் பண்ணி ஜனவரி வரைக்கும் நட்டு முடிக்கலாம். இந்த டைம் நட்டால் நல்லா இருக்கும் சார்.
அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஆடி பட்டம், தை பட்டம்,
தை பட்டம், இந்த ரெண்டு பட்டம் தான் தெளிவான பட்டம், சரியான பட்டம் சார். மற்றது வந்து ஹீல்டு வைஸ் கம்மியாக கிடைக்கும் உங்களுக்கு, வரும் கம்மியாக கிடைக்கும். இப்போ வந்து 30 டன் வருதுன்னா அப்போ வந்து ஒரு 15 டன் தான் கிடைக்கும் அந்த மாதிரி.
ஓகே ஓகே. சாம்பல் பூசணி செய்யற விவசாயிங்களா இருந்தா கவனமா வச்சுக்காங்க.
ஆமாம் சார், ஆடி தை பட்டம்.
ஆடி தை பட்டம் சிறப்பான பட்டம்.
ஆமாம், நீங்கள் ஒரு பேட்சில் போடுறது ரெண்டு பேட்ச் பண்ணுங்க. உங்கள் ஆடி பட்டத்தில் பண்ணுங்க, ஒன்று ஜனவரி பட்டம் பண்ணுங்க, கண்டிப்பாக ரேட் மாட்டும் உங்களுக்கு.
இதுக்கு என்னென்ன ரகம் இருக்கு, என்ன ரகம் சூப்பரா இருக்கும்?
சார் இப்போ ரெண்டு ரகம் இருக்குது சார். நம்ம அதிகமாக பயன்படுத்த ரெண்டு ரகம். அதில் வந்து சுகுணா ரகம் இப்போ அதிக அளவு பயன்படுத்துகிறோம். விவசாயிகள் ரொம்ப பிரபலமான ரகம். மைக்கோ ரொம்ப பிரபலமான ரகம். சுகுணா ரகம் வந்து 3லேருந்து 10 கிலோ சைஸ் வரைக்கும் நமக்கு கிடைக்குது சார். மைக்கோ ரகம் வந்து வந்து 50 கிலோ வரைக்கும், 25 கிலோ வரைக்கும் அதிகமாக கிடைக்குது வெயிட்டு. இப்போ ரொம்ப வெயிட் வந்து இருக்கிற ரகம் வந்து வேண்டாம், நம்ம சீக்கிரமாக கட் பண்ணுற மாதிரி இருக்கும். மைக்ரோ ரகம் நட்டோம்னா ஒரு 5லேருந்து 6 கிலோவுக்கு முன்னாடி கட் பண்ண மாதிரி தான் நமக்கு வந்து மார்க்கெட் பண்ண முடியும். ரொம்ப பெருசாக தான் மார்க்கெட் பண்ண முடியாது சார். அதுக்கு கம்பேர் பண்ணும்போது சுகுணா ரகம் வந்து 3லேருந்து 10 கிலோ சைஸ்க்குள்ளே தான் வருது. அது நல்லா ஷேப் வந்து லாங் லைஃப் நல்லா வருது சார். அந்த ரகத்தை கண்டிப்பாக பயன்படுத்தலாம் சார்.
ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு விதை அளவு தேவைப்படுது தாமோதரன்?
சார் பொதுவாக பார்த்தோன்னா ஒரு 600லேருந்து 500 கிராம் போதுமானது சார். இந்த அளவு விதையே போதுமான. 500 கிராம்னா ஒரு 10 பேக்கெட் கணக்கு வரும். 50 கிராம் பேக்கெட்டு.
அது 10 பேக்கெட்டுன்றது வந்து ஸ்டாண்டர்டு. 2 பேக்கெட் வந்து முளைப்புக்கு வந்து தன்மைக்கு ஏற்ற மாதிரி வந்து நடவு செய்யணும் சார். இதுதான் வந்து போதுமான அளவு சார்.
ஒரு ஏக்கருக்கு இது போதுமான அளவு.
போதுமான அளவு. 10 பேக்கெட், 2 பேக்கெட் எக்ஸ்ட்ரா 12 பேக்கெட்டாக வச்சுக்கணும்.
எக்ஸ்ட்ரா 50 கிராம் பேக்கெட்டா வரும் இல்லைங்களா?
50 கிராம் பேக்கெட்டாக வருது உங்களுக்கு. ஒரு பேக்கெட் வந்து ஒரு 500 அபோவ் வரும் சார் உங்களுக்கு.
இப்ப நம்ம சாம்பல் பூசணி தோட்டத்துல இருக்கோம். இதுல நில தயாரிப்பு எப்படி இருக்குங்க?
சார் நம்ம இது வந்து களிமண் காடு.
ம்
பொதுவாக வடிகால் வசதி உள்ள மண்ணாக இருக்கிறத கூட ரொம்ப சவனாக இருக்கணும்.
ம்
மேடு பள்ளமாக இல்லாமல் சவனாக இருக்கும்போது தான் செடிக்கு வளர்ந்து வளர்ச்சி நல்லாயிருக்கும். நீர் தேங்காமல் இருந்துச்சுன்னா செடி வந்து எந்த வேரணுக்கள் மற்ற செடி வந்து டேமேஜ் ஆகாது, அழுகல் ரோக அழுகல் வராமல் இருக்கும். நம்ம செடியை வந்து நல்ல ஹீல்டு வர வைக்கிறதுக்குன்னா வேலையை வந்து செய்யலாம். ரொம்ப மேடு பள்ளமாக இருந்துச்சுன்னா செடி வந்து வளர்ச்சி வந்து குன்றி காணப்படும். முன்ன பின்ன இருக்கும்போது ஈல்டு வைஸ் நமக்கு மாறுபடும். அப்போ வந்து இப்போ நோயோட தாக்குதலும் அந்த மாதிரி இருக்கும். நம்ம மருந்தடிக்கும் போது அது ஸ்க்ராச்சஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால வந்து மேடு பள்ளமான இல்லாத நிலமா இருக்கணும், வடிகால் வசதி உள்ள நிலமா இருக்கணும். உழவு பண்ணுறதுக்கு வந்து ஸ்பேஸ் இடைவெளி கொடுத்த நிலமா இருக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம வந்து நடவு இருக்கப்பட்டோம்னா 6 அடி டிஸ்டன்ஸ், 6 to 7 அடி டிஸ்டன்ஸ் நட்டுருக்கோம். அதாவது வரிசைக்கு வரிசை 6 அடிலேருந்து 7 அடி நட்டுருக்கோம். செடிக்கு செடி 1 அடி டிஸ்டன்ஸ்ல நட்டுருக்கோம். 6 அடி ஏன் நட்டுறோம்னா நமக்கு வந்து வயல் பவர் வீடர் வச்சு நம்ம உழவு பண்ணிக்கலாம். அக்ரிகல்ச்சர் ப்ராக்டிஸ், அதாவது விவசாயத்தை நடவு மருந்தடிக்கிறது, மற்ற வேலை களை எடுக்கிறதுக்கான வேலைக்கு நம்ம ஈஸியாக இருக்கும். ரொம்ப நெருக்கமாக நட்டோம்னா ஈல்டு வைஸ் நமக்கு ரொம்ப கம்மியாக கிடைக்கும். நெருக்கமாக நடக்கூடாது, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு நடும்போது கொடி வகை பயிர் வந்து நல்லா வளர்ச்சி வரும் சார்.
விதைக்கிறது எப்படி?
சார் விதைக்கிறது ஒன்றும் இல்லை சார். இப்போ வந்து நம்ம 12 பாக்கெட் சொன்னோம் ஏக்கராவுக்கு.
ம்
இப்போ தான் அந்த விஷயத்தை நீங்கள் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும்
ஆமா ஆமா ஆமாங்க. ஆனா நானே கேட்கணும்னு நினைச்சேன். 10 பாக்கெட் போகணும்னு சொன்னீங்களே, எதுக்கு 12ன்னு சொல்லியிருக்கீங்க?
சார். 12ன்றதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. ஒன்று வந்து அந்த முளைப்பு திறன் வந்து கம்மியாக இருக்கும்.
ஆ
அதாவது மிக்சடு சீடு, அதாவது அது கலப்பு விதைகள் இருக்கிற சான்சஸ் இருக்குது.
ம்
பொடி விதைகள், அது சின்ன சின்ன விதைகள்லாம் இருக்கும். ஒரே ஈவன் இல்லாத விதைகள், பொக்கு விதைகள்லாம் இருக்கும். அதை ரிமூவ் பண்ணிட்டோம்னா நம்ம ஒரு 10 பேக்கெட் தான் கணக்கு வரும். 2 பேக்கெட் கண்டிப்பாக டேமேஜ் வரும். என்ன தான் கம்பெனியில் இருந்தாலும் அந்த டேமேஜ் வரும். நம்ம ஏன்னா இந்த நிலத்துல ஊனும் போது அது நிறைய டேமேஜ் வருது. ஒரு பயிர் வந்து சரியான வளர்ச்சியில் வரதில்லை. நிலம் வந்து விதை வந்து நிறைய போக்கு போகும். அதனால விதையில பொக்கு விதை நீக்கிட்டு நடவு செஞ்சோம்னா நல்ல வளர்ச்சி கிடைக்கும். அதை விதை நேர்த்தி செஞ்சுட்டு பண்ணணும் இன்னும் நல்லது. ஆல்ரெடி அவங்க விதை நேர்த்தி பண்ணியிருப்பாங்க. நம்ம சூடோமோனஸ் இல்லை ட்ரைகோடர்மா இல்லை பஞ்சகாவியத்தில் ஒரு கால் மணி நேரம் இல்லை ஊற வச்சுட்டு அப்புறமா நீங்கள் விதையை நட்டோம்னா இன்னும் நல்ல வளர்ச்சி நல்லா கிடைக்கும் சார்.
என்னதான் உயர் கம்பெனிகளா இருந்தாலுமே, உயர் விளைச்சல் ரகங்களா இருந்தாலுமே அதுல பொட்டு விதைகள் வரும்.
கம்பெனி எந்த ரகமாக இருந்தாலும்
அதை நீக்கம் பண்ணிட்டு தான் நடவு பண்ணணும்.
நடவு பண்ணுறது தான் ரொம்ப நல்லது.
ம்
ஒரே சமச்சீரான வளர்ச்சி இருக்கும். முளைப்பு திறன் வந்து ஒரே மாதிரி இருந்தால் தான் நம்ம மருந்து மற்ற வேலை செய்யறது ஈஸியாக இருக்கும். இல்லை திரும்ப திரும்ப நடவு செய்கிற மாதிரி இருக்கும்.
ம்
அந்த நடவு செய்யறதுனால மழை பெஞ்சா விதை வந்து முளைக்காமல் போகும். நிறைய காரணங்கள் இருக்குது சார் இது பின்னாடி. ஸோ அதனால விதையை எடுக்கிறோம், அதை வந்து பொக்கு விதை நீக்கிறோம், நீக்கிட்டு வந்து விதை நேர்த்தி பண்ணுறோம்.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
பஞ்சகவ்யத்தை பயன்படுத்தி ஊற வச்சுட்டு ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சு வளர்த்திட்டு நட்டாலும் இன்னும் ரொம்ப வளரும். அதுக்கு வந்து ஏன் அந்த ஊற வைக்கிறோம்னா, விதையிலிருந்து நோய் எதுவும் பரவாது. மண் மூலம் பரவுற நோய் வந்து ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணுச்சுன்னா விதை வந்து நல்லா முளைக்க ஆரம்பிக்கும்.
சரிங்க. இது குழித்தட்டுல முறையில நம்ம வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது என்ன குழித்தட்டு முறை?
ஆமா சார். குழித்தட்டு முறைன்னா என்ன சார், நம்ம வந்து விதை நட்டுட்டோம். இப்போ வந்து 100% ஜெர்மினேஷன் வந்துருச்சுன்னா அழுகல் வரும்.
ம்.
மழை அதிகமாச்சுன்னா அழுகல் வரும். விதை வந்து முளைக்காம போயிடும். ஒரு சிலவங்க நேரடியாக நடவு செஞ்சிருவாங்க. அவங்களுக்காண்டி நான் சொல்றேன். நீங்க விதை நட்டு 3வது நாள்ல என்ன பண்ணுங்க, குழித்தட்டு சின்ன சின்ன குழி ப்ரோ ட்ரேன்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த ட்ரேவில் வந்து விதையை வந்து போட்டு வச்சிருங்க. ஒரு 5லேருந்து 10 ட்ரே போட்டு வச்சுக்காங்க. ஒரு ட்ரேக்கு வந்து 97 98 நாற்று வரும் உங்களுக்கு. அந்த நாற்றை வந்து ஒரு 5 நாள் வளர்ச்சிட்டு நார்மல் டெம்பரேச்சர் வளர்த்து நம்ம 2 நாள் நம்மளோட டெம்பரேச்சரில் வச்சுட்டு அப்புறம் நீங்கள் நடவு செஞ்சிட்டிங்கன்னா இந்த செடி வந்து ஒரே சமச்சீரான வளர்ச்சி இருக்கும். அது இல்லாமல் நோய் தாக்குதல் வந்து குறைவாக இருக்கும். அழுகல் வந்து வராது. முதல் நிலையில ஃபஸ்ட்டு 15 நாளுக்குள்ள இந்த வேலையை முடிச்சது ரொம்ப ஈஸியாக இருக்கும் சார்.
சூப்பர், சூப்பருங்க. என்னதான் நம்ம நேரடியா விதையை நடவு பண்ணிடுவோம், அதுக்கப்புறம் விதையை நட்டு அது வளர்ந்து வரத்துக்குள்ள அந்நியவன் வந்துடும்.
ஆமாம், அன்னைவன் வந்து அது எல்லாம் முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு விதை இருக்குன்னா அந்த விதையில 3 பங்கு ஆழத்துல தான் நடணும்.
ம்.
ஒரு விதை என்னோட கை விரல் இருக்குன்னா அதுலேருந்து சென்டர் பகுதி நடணும், ரொம்ப ஆழத்துல நடக்கூடாது. ஸோ அந்த விதையோட 3 பங்கு ஆழம், அந்த ஆழத்துல நடணும். ரொம்ப டீப்பான ஆழத்துல வந்து நட்டோம்னா விதை வந்து முளைக்காம போயிடும். ரொம்ப கடினத்தன்மைப்பட்டு வெளியே வர மாதிரி இருக்கும். விதை முளைக்கிறது நம்ம அந்த மாதிரி டைம்ல விதை வந்து ரொம்ப அதிகமாக போடுற மாதிரி இருக்கும். ஈரப்பதம் ரொம்ப ஈரப்பதம் இல்லாத மாதிரி நடுறது ரொம்ப, அதாவது 50% 50% ஈரப்பதம் இருந்தாலும் போதுமானது சார். விதை நடும்போது 50% ஈரம் போதுமானது.
விதை நடவப்ப ஒரு 50% ஈரப்பதம் இருந்தா போதும் மண். இப்ப சாம்பல் பூசணி பத்தி பேசிட்டு இருக்கோம்.
ஆமாம் சார்.
நீர்ப்பாசனம்னு சொன்னாவே இது என்ன முறை நீர்ப்பாசனம் சிறப்பா இருக்குங்க?
சார் பொதுவாக வந்து முன்னொரு காலத்துல வந்து வாய்க்கால் பாசனம் பயன்படுத்தியிருந்தோம்.
ம்.
சொட்டு நீர் வரத்துக்கு முன்னாடி வாய்க்கால் பாசனம் பயன்படுத்தி நீர் தேவை வந்து அதிகமாக இருந்துச்சு. இப்போ வந்து சொட்டு நீர் பாசனம் வந்து பயன்படுத்துகிறோம். அப்போ வந்து ஏக்கரேஜ் வந்து அதிக அளவு பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது. இப்போ சொட்டு நீர் பாசனம் வந்து பயன்படுத்திருக்கோம் சார். நீர் பாசன முறையில் தெளிப்பு நீர் பாசனம் இருக்குது. தெளிப்பு நீர் பாசனம் இதுக்கு செட் ஆகாது சார்.
நீர்ப்பாசனத்தை பத்தி பேசிட்டு இருக்கக்குள்ள ஒரு விஷயத்த நம்ம வந்து நினைவுபடுத்தணும்னு நினைக்கிறோம்.
Okay sir.
என்ன நேரத்துல தண்ணீர் வந்து கொடுக்கணும்?
சார் காலை அல்லது மாலை வேலையில் தரணும். காலை டைம்னா 6 to 8க்குள்ளே கொடுத்துருங்க.
ம்.
மாலை வேலைன்னா ஒரு 4:30லேருந்து 5, 6 மணிக்குள்ளே கொடுத்துருங்க. ஏன் அந்த காலை வேலை அது ஒரே டைமிங் மெயின்டைன் பண்ணணும். மதிய டைமில் கொடுக்கறது இல்லை, இன்னைக்கு காலையில் கொடுத்து நாளைக்கு சாயந்தரம் கொடுக்குறது, இந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுக்கும்போது செடிக்கு அந்த வாட்டர் நீர் தேவை வந்து மாறி போய் டீஹைட்ரேட் ஆகும். நீர்ச்சத்து பற்றாக்குறையினால வில்ட்டு வரதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ரொம்ப ஹை டெம்பரேச்சர் போயிட்டு லோ டெம்பரேச்சருக்கு வந்துச்சுன்னா நமக்கு வந்து வில்ட்டு வரும். அதனால நோய் வரதுக்கான நிறைய சான்ஸ் இருக்குது. செம்பேன் விழுறதுக்கான நிறைய சான்ஸ் இருக்குது. நீங்கள் நிறைய செம்பேன் பார்த்துருப்போம். அது செம்பேன் இந்த மாதிரி காரணத்தினாலும் வந்து நிறைய வருது சார்.
ஓ, இதுதான் அடிப்படையே. நம்ம நீர் நிர்வாகம் சரியா இருந்ததுன்னா நோயை வந்து கட்டுப்படுத்திடலான்றீங்க.
நோய் கண்ட்ரோல் பண்ணலாம், பூச்சியும் கண்ட்ரோல் பண்ணலாம் சார். ரொம்ப வந்து முக்கியமான விஷயம். நீர் நிர்வாகத்தை ரொம்ப ரொம்ப ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் தொடர்படுத்தி இருந்துகிட்டே இருக்கும் சார். அதனால இந்த மாதிரி விஷயத்தை கரெக்டாக கண்ட்ரோல் கரெக்டாக யூஸ் பண்ண வாரத்துக்கு 3 நாள் என்ற விதத்தில் வச்சுக்காங்க. மோஸ்ட்லி காலை இல்லை மாலை வேலை பயன்படுத்த. ரொம்ப வெயில் டைம் யூஸ் பண்ணீங்கன்னா செடிக்கு கண்டிப்பாக வில்ட்டு வாட்டர் நோய் வரதுக்கு 100% சான்சஸ் இருக்குது சார். அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் இது பண்ணிக்கணும். இல்லை நெமட்டோடும் நிறைய வரும்ன்றதுக்காக முன்னாடி நம்ம சொல்கிறோம் சார்.
சாம்பல் பூசணிக்கு களை கட்டுப்பாடு எப்படிங்க இருக்கணும்?
சார் களை கட்டுப்பாடுனா நம்ம நடவு செஞ்சதுலேருந்து மொத்தம் 3 வகையான மாதிரி களை கட்டுப்பாடு பண்ணலாம் சார். ஒன்று வந்து களைக்கொல்லி பயன்படுத்துறது, ரெண்டாவது கை களை எடுத்தல், இன்னொன்று மெஷினரிஸ் மெக்கானிக்ஸ், அதாவது உழவு இயந்திரங்களை பயன்படுத்தி களை கட்டுப்பாடு. ஃபர்ஸ்ட் என்ன பண்ண களைக்கொல்லி பயன்படுத்த வந்து தவிர்க்கிறது வந்து முடிஞ்சு தவிர்க்கணும். ரெண்டாவது என்ன பண்ண கை களை எடுத்து, கை களைனா நடவு செஞ்சு கரெக்டாக 7லேருந்து 15 நாளுக்குள்ள கை களை எடுத்துடணும். சென்டரில் வந்து என்ன பண்ண வீடு, அதாவது வீடர், போனோ வீடரோ இல்லை பவர் வீடரோ இதை பயன்படுத்தி என்ன பண்ணணும்னா நம்ம மண்ணை வந்து மிஷினை வச்சு வந்து மண் வந்து உழவு பண்ணிக்கணும். அதுக்கு முடியல எங்கிட்ட ஆள் லேபர் இல்லைன்னும் போது நீங்கள் களைக்கொல்லி கண்டிப்பாக பயன்படுத்தலாம். களைக்கொல்லி என்னன்னு உங்களோட தேவையை பொறுத்து கால் பண்ண நாங்கள் கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ வந்து களைக்கொல்லி தேவையில்லை சார்.
சாம்பல் பூசணியில உர நிர்வாக முறைகள் எப்படி இருக்கணும்? இது ரசாயனமா இருந்தாலும் இயற்கையா இருந்தாலும் என்னென்ன இடுபொருட்களை கொடுத்து நம்ம அடி உரமா கொடுத்து இதை வளர்க்க பண்ணணும்?
சார் பொதுவாக பார்த்தோம்னா நம்ம மாட்டு மக்கிய தொழு உரங்கள், தொழு உரம் வந்து அப்புறம் பசுந்தாள் உரங்களும் கண்டிப்பாக இதுக்கு பயன்படுத்தலாம். இந்த மாதிரி உரத்தை பயன்படுத்தும் மண்ணோட வளம் வந்து அது குறையாம இருக்கும். நீங்கள் கெமிக்கல் ஃபெர்டிலைசர் நீங்கள் பயன்படுத்துறதுன்னா நீங்கள் வந்து டிஏபி, அப்புறம் நைட்ரஜன், யூரியா, பொட்டாஷ் போன்ற உரங்கள், அதாவது ஈவன் அதாவது ஒரு சமச்சீரான 15 15 20 இந்த மாதிரி வந்து ஃபெர்டிலைசர் வந்து பயன்படுத்தலாம். இது இல்லாமல் வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட் நுண்ணூற்று சத்துக்களும் பயன்படுத்தணும். பேரூட்டச்சத்துக்கள் அப்போ வந்து ரொம்ப அதாவது இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்கள் சிஎம்எஸ், கால்சியம், மெக்னீசியம், சல்பர் போன்ற உரங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம், அதாவது நீங்கள் டிஏபி 2 மூட்டை போட்டிங்கன்னா இது 1 மூட்டை சிஎம்எஸ் வரணும். சிஎம்எஸ்ல பாதி வந்து 25 கிலோ மைக்ரோ நியூட்ரியன்ட் கொடுக்கணும் ஸ்டார்ட் டு எண்ட். இதுதான் வந்து பொதுவாக பேசிக்காக உரம் வந்து முறை. செடிக்கு இந்த வந்து கொடி வகைக்கு அதிகமாக வந்து நைட்ரஜன் ஃபெர்டிலைசர் நிறைய தேவைப்படும். இந்த நைட்ரஜன் ஃபெர்டிலைசர் தேவைப்படுறது வந்து அசோஸ்பைரின், நீங்கள் பையோவில் வந்து அசோஸ்பைரின் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் கெமிக்கல் இருந்தாலும் நைட்ரஜன் யூரியா வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸ்டார்டிங் ஸ்டேஜ் ரொம்ப அதிகமாக யூரியா கொடுத்தாலும் பூச்சியோட தாக்குதல் அதிகமாக வரும். பொதுவாக சமச்சீரான உரங்களை கொடுக்குறது ரொம்ப நல்லது. கரெக்டாக 10 நாளைக்கு ஒரு உரன்ற முறையில் வந்து நீங்கள் கொடுக்குறது ரொம்ப நல்லது. இப்போ வந்து நம்ம டிஏபி வந்து போட்டு விட்டுருக்கோம். டிஏபி 20 ஃபெர்டிலைசர் வந்து மேலாக தூவி விட்டுருக்கோம். இது வந்து மழைக்காலம்னா சீக்கிரமாக வந்து களையக்கூடிய தன்மை சீக்கிரமாக எடுத்து நல்லா க்ரோ ஆகுது. கரெக்டாக 15 நாள் உங்களுக்கு வந்து வளர்ச்சி வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும் சார்.
அறுவடை நம்ம கொடி வகை பயிர்கள் எல்லாமே 60ல இருந்து 75 நாள், ஒரு 80 நாளைக்குள்ள அறுவடை ஆயிடும் இல்லைங்களா?
ஓகே சார். ஆமாம் சார். நம்ம பராமரிக்கிறத பொறுத்து கொஞ்சம் அளவு வரும். 2 விஷயம் அறுவடையில் 2 அறுவடை வரும் சார். இல்லை நம்ம நல்லா பராமரிச்சா முன்னாடியே வர்றது ஒரு அறுவடை இருக்குது. பராமரிக்கிறதுனாலே முன்னாடி வரும். ஏன்னா ஹீல்டு வைஸ் கம்மியாக வரும் அப்போ அறுவடை. அந்த 2 அறுவடை இருக்கும். அதாவது இன்மெச்சூர்னு சொல்லுவாங்க, சரியான முதிர்ச்சி இல்லாத, அதாவது 4 காய் வைக்கிறது 2 காய் வச்சு சீக்கிரமாக அறுவடைக்கு வந்துடும். அந்த மாதிரி இருக்கும் சார். பொதுவாக அறுவடை 65 75 நாள் அந்த டேட்குள்ளே வந்துடும். நம்ம பராமரிக்கிற முறையை பொறுத்து அறுவடை நேரம் வந்து மாறும். இது வந்து நல்ல வெண்மை நிறம் வந்து இப்போ இருக்கணும் அந்த இதில், அந்த பூசணிக்காவில். அதாவது முட்கள் வந்து இந்த தொட்டுப்படும் நம்ம கைக்கு மேலே சும்மா லைட்டாக தட்டுப்படும். 3லேருந்து 5 கிலோ வந்து ஸ்டாண்டர்ட் சைஸ். இந்த சைஸில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக விற்பனை பண்ணிடலாம். ரொம்ப சைஸ் அதிகமாக அதிகமாக வந்து ரேட் வந்து கம்மியாக போகும். ஒரு ஏக்கராவுக்கு 15லேருந்து 20 டன் வந்து இந்த மாதிரி சைஸில் எடுத்தால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். ரொம்ப வந்து டன்னேஜ் அதிகமாக இருந்துச்சுன்னா ரேட் வைஸ் உங்களுக்கு கம்மியாக கிடைக்கும். அந்த விஷயத்தை நீங்கள் பார்த்துக்கணும். அப்படி இல்லை ரேட் இல்லைன்னா என்ன பண்ணணும்னா நல்லா சைஸ் பண்ணிவிட்டு நல்லா நீர் தேங்காத இடத்த வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா அந்த கார்த்திகை மார்கழி மாதம் ரொம்ப டிமாண்ட் இருக்கும் இந்த பூசணிக்காய். அந்த டைமில் ஒரு 10 ரூபா 15 ரூபா வரைக்கும் போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அப்போ நீங்கள் சேல் பண்ணுறது ரொம்ப நல்லதாக தான் இருக்கும் சார்.
இந்த வீடியோ பதிவுல பாத்தீங்கன்னா சாம்பல் பூசணி கொடி வகை பயிரான காய்கறி பயிரான சாம்பல் பூசணி எப்படி சாகுபடி பண்ற தொழில்நுட்பங்களை பத்தி நம்ம சொல்லியிருக்கோம். இதுல வந்து நிறைய விஷயங்கள் விடுபட்டு கூட போயிருக்கலாம், இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நாங்க சொல்லாம கூட போயிருக்கலாம். இதை பற்றிய கருத்துக்கள் எதுவா இருந்தாலும் நம்ம உழவனின் ராஜா சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க.
அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் நான் உங்கள் அக்ரிதாமன் வணக்கம். அன்புக்கிணை வணக்கங்கள்.
நம்ம உழவனின் ராஜா சேனலை Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்காங்க. நாங்க பதிவேற்றம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களை வந்து சேருங்க. உழவை கற்போம், உழவனை காப்போம். உழவோடும் உழவனோடும் உங்கள் உழவனின் ராஜா. அடுத்த உழவில் சந்திக்கிறேன். நன்றி.